பாகிஸ்தான் ராணுவ தளபதியோட மிரட்டல் இந்திய பொருளாதாரத்தையே குறி வச்சிருக்காங்க. என்ன நடக்குது? அமெரிக்காவோட பின்னணி இருக்கா? வாங்க பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் மாசம் காஷ்மீர்ல அப்பாவி சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கொடூரமா கொன்னு போட்டாங்க. இதுக்கு பதிலடியா இந்தியா மே மாசம் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்டியது. அந்த தாக்குதல்ல பாகிஸ்தான் ராணுவம் நொடிஞ்சு போய் போற நிறுத்த சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சது. இப்போ திடீர்னு அமெரிக்காவோட தைரியத்துல பாகிஸ்தான் மறுபடியும் கொக்கரிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனிர் அமெரிக்காவுக்கு போய் இந்தியாவுக்கு எதிராக ஆவேசமா பேசியிருக்கார். சிந்து நதி ஒன்னும் இந்தியாவோட சொத்து கிடையாது, நீங்க அணை கட்டினா பத்து ஏவுகணைகளை விட்டு அதை தகர்ப்போம்னு மிரட்டியிருக்கார். இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியா பெரிய அச்சுறுத்தலையும் கொடுத்திருக்கிறார். முகேஷ் அம்பானியோட ரிலையன்ஸ் நிறுவனத்தோட குஜராத் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை குறி வச்சிருக்கிறார். குரானில் வரும் ஒரு கதையை சொல்லி இந்தியாவுக்கு சொந்தமான விலைமதிப்பற்ற வளங்களை தாக்குவோம்னு மறைமுகமா மிரட்டியிருக்கார். இது இந்திய பொருளாதாரத்துக்கு எதிரான முதல் நேரடி மிரட்டல். இந்த மிரட்டல்கள் நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய சவால் தான். ஒருவேளை இந்த தாக்குதல் நடந்துச்சுன்னா அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம உலக பொருளாதாரத்துக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். பாகிஸ்தான்ல ஆட்சியாளர்களை விட ராணுவத்துக்கு தான் அதிகாரம் அதிகம்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அசிம் முனிரை ரெண்டு மாசத்துல ரெண்டாவது முறையா அமெரிக்காவுக்கு அழைச்சி விருந்து கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கார். ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு வர்த்தக முன்னுரிமையும் எண்ணெய் ஒப்பந்தங்களும் கொடுப்பதா உறுதியளிச்சிருக்கார். இதனால பாகிஸ்தானுக்கு ஒரு புது தெம்பு கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம இந்திய வெளியுறவு அமைச்சகம் இதற்கு ஒரு கடுமையான பதிலை கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தானோட இந்த அணு ஆயுத மிரட்டல் அவங்களோட பொறுப்பற்ற தன்மையை காட்டுது. இந்தியா இதுக்கு அடிபணியாது. நம்ம நாட்டோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்போம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு என்ன தோணுது? அமெரிக்காவோட இந்த ஆதரவு பாகிஸ்தானுக்கு சரியானதா, இல்ல உலகத்துக்கே ஆபத்தா? பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவோட ஆதரவு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா இந்தியாவோட ராணுவ பொருளாதார பலம் இது போன்ற மிரட்டல்களை எதிர்கொள்ளும் வல்லமை கொண்டது. சமீபத்துல நம்ம பிரதமர் Modi யும் ரஷ்ய அதிபர் புதினும் சந்திச்சு பேசினது நம்ம நாட்டோட நிலையை இன்னும் வலுப்படுத்தியிருக்கு. ஆக இப்போதைக்கு நம்ம பாதுகாப்பு படைகளும் வெளியுறவு அமைச்சகமும் நிலைமையை உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்த மிரட்டல்களுக்கு பின்னாடி என்ன இருக்கு? பாகிஸ்தான் உண்மையிலேயே தாக்குமா, இல்ல சும்மா மிரட்டுதான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்துல இந்தியா எப்படி நடந்துக்கணும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.